Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயில் மறுபடியும் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, நீ அவரை கண்டுக்காதன்னு சொன்ன, ஆனால் அவர் எனக்கு ஏதோ பனிஷ்மெண்ட் கொடுத்துட்ட மாதிரி என்ன கண்டுக்காமல் படுத்து தூங்கிட்டாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மயிலோட அம்மா ரொம்ப ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன மனுஷன் அவன், ஒரு பொண்டாட்டியை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும்னு கூட தெரியல, அதுக்கும் மேலே கோச்சிக்கிட்டா அதை சமாதானப்படுத்துறதுக்கு கூட தெரியாதா? இந்த விஷயத்தை இப்படியே விடாத, உன் மாமனார் தான் உன் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாருன்னு சொல்லுவியே, அப்படின்னா நீ என்ன பண்ணுற, இந்த விஷயத்த உன் மாமனார் கிட்ட கொண்டு போ அப்படின்னு. அப்போ ஹனிமூன் அப்படின்றாங்க. இப்போ இந்த ரெண்டு நாள் என்ஜாய் பண்ணுற ஹனிமூன் முக்கியமா, இல்லை உனக்கு லைஃப் லாங் சந்தோஷமாக இருக்கிறது முக்கியமா? உன் புருஷனை நீ கைக்குள்ளே போட்டுக்காம அவனை கிட்டவே சேர்த்தாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மயிலுக்கு ஃபஸ்ட்டு வந்து அவங்க அம்மாவை தான் தப்பாக தெரிஞ்சுக்கிறாங்க, அப்படி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா என்ன நினைக்கிறாங்களோ தெரியல, அவங்க வந்து அம்மா சொல்கிறது தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போது நம்ம மயில் வந்து சொந்தமாக யோசித்து நல்லபடியாக எல்லாமே நடந்துக்கும் போது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அவங்க அம்மா பேச்சை கேட்டாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக குடும்பத்தில் ப்ளஸ் அவங்க வாழ்க்கையிலையுமே பிரச்சனை வருது. இப்போ அவங்க அதை ரியலைஸ் பண்ணலை, பண்ணும்போது ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ மயில் பார்த்தீங்கன்னா சரவணன் கிட்ட நம்ம ஹனிமூன் கொண்டாடினது எல்லாம் போதும், என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி பேசுகிற, என்னாச்சு அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னுறாரு. ஆனால் திரும்பி அது என்ன ஏது அப்படிங்கிறத சரவணனுமே கேட்கறதில்ல. இது எல்லாமே ஜீவா கொடுத்த ஐடியா. இப்போது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வேலையாக அவரோட அவங்களோட லக்கேஜ் எல்லாம் உள்ளே கூட எடுத்துகிட்டு போய் வைக்காம வெளியவே வச்சுட்டு என்னோட இன்னொரு இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நான் என் வீட்டுக்கு போகிறேன் மாமா அப்படின்றாங்க. என்னாச்சுமா அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்கும்போது, உங்கள் பையன் கூட வாழ எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. உனக்கு என்னம்மா இந்த வீட்டில் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு பாண்டியனுமே. மயில் வந்து பதில் சொல்கிறதுல இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.